ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق حديث كتاب الله وأحسن هدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فقال الله تعالى في الفرقان العليم والقرآن المجيد: فإذا قرأت القرآن فاستعذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உடைய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் அடியார்களே, உள்ளத்தால் மறைவான விஷயங்களை நம்பிக்கை கொண்டு, உதட்டால் அதை கலிமாவாக உறுதி மொழிந்து, உடலால் வணக்க வழிபாடுகளை நபிகளார் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டியது போல யாரெல்லாம் தங்களுடைய வாழ்நாளில் பின்பற்றி மரணித்தார்களோ அவர்களின் மீதும், யார் வாழ்க்கையில் மரணிக்காமல் பின்பற்றி வருகிறார்களோ அவர்களின் மீதும் அல்லாஹுவின் நேச நெருக்கம் சாந்தி சமாதானம் உண்டாகட்டும் என்று பிரார்த்தித்தவனாக எனது ஜுமாவுடைய உரையின் கீழ் வருகிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, பொதுவாக நாம் ஏற்றிருக்கக்கூடிய இந்த இஸ்லாம் மார்க்கம் என்பது இறைவனுடைய புறத்திலிருந்து நமக்கு கிடைத்த ஒரு இயற்கையான மார்க்கம். அதில் அல்லாஹ் சிலதை நமக்கு கடமையாக ஆக்கி ஒட்டுமொத்த மனித சமூகமும் அதை செய்ய வேண்டும் என்று பல இடத்திலே அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். வமா ஹலக்கத்துல் ஜின்னவல் இன்ச இல்லாலி யகுபுதுன், அதற்காகத்தான் இந்த மனித வர்க்கத்தினரையே இந்த உலகத்தில் படைத்திருப்பதாக சொல்லி காட்டுகிறான்.
அல்லதி ஹலக்கல் மௌத்தவல் ஹயாத்தல எவ்வளவுக்கும் ஐயக்கும் அகசனு அமலா. இந்த உலக வாழ்க்கை எதற்காக, எதுக்கு வாழ்வையும் மரணத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறோம்? அல்லாஹ் சொல்லும் பொழுது யார் நன்மையை செய்பவர்கள், யார் தீமையை செய்பவர்கள் என்று பிரிப்பதற்காக என்று அல்லாஹ் ஒரு பக்கம் சொல்கிறான். இன்னொரு கட்டத்திலே அல்லாஹ் பேசுகிறான், ஹல் அத்தா அலல் இன்சானி ஹீனும் மினத் தஹ்ரி லம் யகுன் ஷையம் மதுக்கூரா. ஒன்றுமே இல்லாத நிலையில இந்த மனித சமூகத்தை நாம படைக்கலையா? ஒரு ஜீரோன்னு சொல்லக்கூடிய நிலையில இந்த மனிதனை நாம படைச்சிருக்கிறோம். அற்பமான விந்து துளியில இந்த மனிதனை நாம படைச்சு அவனுக்கு வந்து சமயம் பசீரா கேட்கக்கூடிய ஆற்றலும் பார்க்கக்கூடிய ஆற்றலும் நாம கொடுத்திருக்கிறோம். இப்படி பல வகைப்படுத்தி அல்லாஹ் இந்த மனிதர்களை குறித்து திருக்குரானிலே நமக்கு சொல்லி காட்டுகிறார். எதற்காக இந்த நிலையை எல்லாம் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் என்றால் மனிதன் புரிய வேண்டும். சில மனிதர்கள் என்ன நினைக்கிறார்கள், வானத்திலிருந்து குதித்தது போல, பூமியிலிருந்து முளைத்தது போல, பிறக்கும் பொழுதே இவன் பெரிய செல்வந்தனாக பிறந்தது போல அகம்பாவத்தோடு பெருமையோடு இந்த உலகத்தில் பிறந்து வளர்ந்து மரணத்தை அடையக்கூடிய, ஒண்ணுமே இல்லாம போக போகக்கூடிய இந்த மனிதன் தன்னுடைய நிலை என்னவென்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் இது போன்ற வசனங்களை சொல்லி அந்த அடிப்படையிலேயே மனிதனை பிறக்கவும் செய்கிறான். அல்லாஹ் அம்பத்துக்கு மேல நபாத்தா, பூமியில இறைவன் தான் உங்களை வளர்த்து பெரிதாளாக்கினான் என்று அல்லாஹ் சொல்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டத்துல சொல்றாங்க, ஆதமுடைய மகன் அது என்னுடையது இது என்னுடையது என்று சொல்லி காட்டுகிறான். எது அவனுடையது? அவன் உண்டு கழித்ததும் உடுத்து கிழித்ததும் தவிர வேறு எதுவுமே அவனுடையது கிடையாது, அவன் முற்படுத்திய தர்மத்தை தவிர என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இப்படி பலவிதமான எச்சரிக்கைகள் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதருடைய புறத்திலிருந்து நமக்கு வருவதை நாம் பார்க்கிறோம். எதற்காக இந்த அடிப்படையை நாம் சொல்லுகிறோம் என்றால் சகோதரர்களே சகோதரிகளே, இந்த இஸ்லாம் மார்க்கத்துல அல்லாஹ் நமக்கு கடமை உபரி என்று பிரித்திருக்கிறானா இல்லையா? இஸ்லாத்துடைய ஐந்து தூண்கள் என்ன? கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத். இதை நாம கடமையாக சில மனிதர்களுக்கு அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான், சில மக்களுக்கு அல்லாஹ் அதை விதிவிலக்காக ஆக்கியிருக்கிறான். எப்படி? இப்ப கடமையான தொழுகை வந்து எல்லாருக்கும் என்னதுன்னா, கலிமா சொல்லிட்டான்னு சொன்னா கட்டாயம் எல்லாம் தொழுதுதான் ஆக வேண்டும். அதுக்குத்தான் படைச்சதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மறுமைக்கான முதல் கேள்வியும் அதுதான் என்ற எச்சரிக்கை உயிரோடு மனிதன் வாழும் பொழுதே அவனுக்கு கொடுக்கப்படுகிறது.
இறை மறுப்பாளனுக்கும் இறை நம்பிக்கையாளனுக்கும் உள்ள வேறுபாடே இந்த தொழுகைதான்ட்டாங்க. அதே நேரத்துல நீ தொழுதால்தான் முஸ்லீம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிரங்கமாக நம்மிடத்துல எச்சரிக்கையும் செய்தாங்க. அப்ப கட்டாயம் தொழுதுதான் ஆக வேண்டும். அதற்கு விதிவிலக்கு இருக்கு. நின்று தொழுக முடியலையா உட்கார்ந்து தொழுகுங்க, உட்கார்ந்து தொழுக முடியலையா நீங்க படுத்தாவது என்ன பண்ணுங்க, அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள் என்று அது அடிப்படை. கலிமா சொல்லிட்டா இது அடிப்படை. அடுத்து நோன்பு அப்படித்தானே, வருஷத்துக்கு ஒரு மாதம் நோன்பு நோக்கு தான் ஆக வேண்டும், அது கடு கடமை. அது ஒரு நோய்வாய்ப்பட்டாலும் கூட மரணம் நெருங்குவதற்கு முன்னால் அதை செய்தாக வேண்டும் என்று அல்லாஹ் அதை நமக்கு ஒரு கடமையாக ஆக்கியிருக்கிறார். அடுத்தது நான்காவதாக சொல்லக்கூடிய இந்த ஜக்காத் என்பது அது அனைவருக்கும் கொடுக்கக்கூடியதா என்று பார்த்தால் இல்லை. குறிப்பிட்ட செல்வங்கள், எப்படி ஹஜ்ஜு வந்து பொருளும் செல்வமும் உடல் நிலையும் சீராக இருந்து உங்களுக்கு அது கடமையாக்கப்படுதோ அது மாதிரிதான் ஹஜ்ஜை பொறுத்த வரைக்கும் அந்த கடமை போலதான் ஜக்காத்து. உங்களிடத்துல செல்வம் இருந்தது என்று சொன்னால் நீங்க ஜக்காத்து கொடுக்கணும். அப்ப ஜக்காத்து என்பது இஸ்லாத்துல ஒரு கடமை என்பதை நாம் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த ஜக்காத்து குறித்து இந்த ஜுமாவில் நாம் பார்க்கக்கூடிய படிப்பினை என்ன? மற்ற மற்ற கடமைகளை செய்யக்கூடிய மனிதன், அதற்கு ஆர்வத்தோடு முனைப்போடு ஈடுபடக்கூடிய மனிதன் இந்த ஜக்காத்து விஷயம் மட்டும் ஏன் அவன் பின்வாங்குகிறான்? இந்த ஜக்காத்தை பற்றி அல்லாஹ் பல இடங்களிலே கிட்டத்தட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட இடங்களிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஜக்காத்தை பற்றி பேசுகிறான். எங்கெங்கெல்லாம் தொழுகையை பற்றி அல்லாஹ் சொல்லியிருக்கிறானோ அங்கெல்லாம் ஜக்காத்தை பற்றியும் அல்லாஹ் பேசுறான். அகீமு ஸலாத்த வ ஆத்து ஜக்காத் வ யுகீமு ஸலாத்த வ யூத்து ஜக்காத் வ ஆத்து ஸலாத்த வ ஆத்து ஜக்காத் என்று குர்ஆனில் எங்கெல்லாம் தொழுகை குறித்து அல்லாஹ் பேசுகிறானோ அங்கெல்லாம் இந்த ஜக்காத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அதுல கடமை உபரி என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடமையான தொழுகை இன்ன இன்ன என்பதை நமக்கு பிரித்து காட்டியிருக்கிறார்கள். உபரியும் அப்படித்தான், நோன்பும் அப்படித்தானே. ரமலான் மட்டும் கடமை, வேற எல்லாமே உபரி. ஜுமா அஞ்சு நேரம் தொழுகை இதுதான் கடமை, மீது எல்லாமே உபரி. அதே நேரத்துல இந்த ஜக்காத்து கடமை உபரி இருக்கா இல்லையா? அப்ப செல்வந்தர்கள் ஒரு குறிப்பிட்ட சொத்துவத்தை, மதிப்பை, பொருளாதாரத்தை, இடத்தை வைத்திருப்பவர்களுக்கு இந்த ஜக்காத்து கடமை. அதற்கு கீழ்நிலையில் உள்ளவர்களுக்கு உபரியாக சதக்கா.
அதே போல செல்வந்தர்கள் ஹஜ்ஜு செய்ய வேண்டும், வருடத்திற்கு வாழ்நாளில் ஒரு முறையாவது ஹஜ்ஜு செய்யுங்க, அதுதான் சுவனத்திற்கான கூலின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதற்கான எல்லா தகுதியும் அவர் அடைந்து விட்டால் அவர் செய்வது கடமை. அது அல்லாமல் மற்ற மற்ற நாட்களில் செல்வத்தை கொண்டு அங்கே போய் வருவது உம்ரா என்பது உபரி. இதுதான் கடமை உபரி. இஸ்லாத்துடைய ஐந்து தூண்களை நாம அறிந்து வைத்த செயல்பாடு. மற்ற மற்ற காரியங்களில் ஈடுபாடு காட்டக்கூடிய நாம் இந்த ஜக்காத் விஷயத்தில் கடமை உபரி என்ன, எது கடமை எது உபரி என்பதை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் இதை சரியாக செய்வதன் மூலமாக இந்த சமூகத்தை எப்படிப்பட்ட ஒரு சூழலிலிருந்து நாம் பாதுகாக்கலாம். இதில் நாம் அலட்சியமாக போறனால ஒரு சமூகம் இன்னைக்கு எப்படி அகல பாதாளத்தில் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது, சைத்தானுடைய வலையில் சிக்கி கொண்டிருக்கிறது. ஒரு சமூகம் சீரழிஞ்சு போறதுக்கான காரணமே அடிப்படையே என்னவென்றால் இந்த ஜக்காத்தை நாம் முறையாக கொடுக்காததுதான். சரி, ஜக்காத் என்றால் என்ன? தன்னிடத்தில் செல்வம் தங்கமாகவோ வெள்ளியாகவோ பொருளாகவோ அல்லது பணமாகவோ இடமாகவோ என்ன அசட் இருக்கட்டுமே, அது ஒரு குறிப்பிட்ட தொகையை அடைந்து விட்டார் என்று சொன்னால் நாம் ஜக்காத்துக்கு தகுதியாகிவிட்டோம் என்று அர்த்தம். இன்னைக்கு இந்த ஜக்காத் விஷயத்துல நாம தான் சரியான நிலைப்பாட்டை எடுத்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். சகோதர சகோதரிகளே, நாம மட்டும் தெளிவா இந்த விஷயத்தை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்தோம் என்று சொன்னால் இன்று நம்முடைய சமூகத்துல, நம்முடைய பகுதியில, நம்முடைய தெருவுல ஒரு ஏழை என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்க மாட்டாங்க. என்ன அப்படிப்பட்ட ஒரு தெளிவை நாம் சொல்லி இருக்கிறோம் என்றால், யாருக்கு முதலில் ஜக்காத்து கடமை? செல்வந்தர்களுக்கு கடமை. எப்படி அது கடமை? நம்மிடத்தில் தங்கமாக வெள்ளியாக கிட்டத்தட்ட பதினோரு கிராம் நிசாபாக வெள்ளி நம்மிடத்தில் இருந்து என்று சொன்னால் நாம் ஜக்காத்து கொடுக்க தகுதியாயிட்டோம்னு அர்த்தம். கிட்டத்தட்ட எழுபதாயிரம் ரூபாய் மதிப்பை கொண்ட வெள்ளி, அது வெள்ளியாக மட்டுமல்ல பணமாக. இன்னைக்கு ஒரு எழுபதாயிரம் ரூபாய் சேஃப்டி இல்லாத நடுநிலைவாதிகள் இருக்கிறாங்களா? சிந்திச்சு பாருங்களேன். யார் இடத்துல எழுபதாயிரம் ரூபாய் இல்லாம இருக்கிறான்? நம்முடைய ஒட்டுமொத்த சொத்து மதிப்புகளை நீங்க கணக்கிட்டு பாருங்க. எழுபதாயிரம் ரூபாய்க்கு குறைந்தது இருக்கக்கூடிய மனிதர்கள் இருக்கிறாங்களா? இன்னைக்கு சர்வ சாதாரணமாக பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் வாடகை கொடுத்து இருக்கிறாங்க. அவங்களுடைய சொத்துக்கள், நகைகள், மதிப்புகள் எல்லாம் நாம கணக்கிட்டு பார்த்தோம்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு நடுநிலையான ஒரு செல்வந்தர்கள் நிலைக்கு வர்றாங்க. இவங்க என்ன பண்றாங்க? தான தர்மங்கிற பெயர்ல கொடுத்துட்டு ஜக்காத்தை கொடுக்க மறுக்கிறாங்க. இன்னும் அவர் கொஞ்சம் தொகையை கொடுத்திருந்தா ஜக்காத்தா கடமையாக்கப்பட்டிருக்கும்.
இவர்கள் வந்து நம்ம தான் தர்மம் கொடுக்கிறோமே, நாம தான் வாரம் வாரம் பள்ளிக்கு போய் பள்ளிக்கான ஒரு தொகையை கொடுக்கிறோமே, அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்யறோமே என்று இவர்கள் சதக்காவை முற்படுத்துகிறார்களே தவிர ஜக்காத்தை கொடுப்பது கிடையாது. ஜக்காத்தை கொடுத்தால் உங்களுக்கான பயன் என்ன? அல்லாஹ் சொல்றான், வயுஸக்கிஹிம், நீங்கள் கொடுத்த மீதம் இருக்கக்கூடிய தொகை அது தூய்மையாக்கப்படுகிறது. யார் இந்த தூய்மையிலிருந்து அஸ்தமானவர்களாக இருப்பார்கள் என்றால், இருந்தார்கள் என்றால் அல்லாஹ் ஒரு சமூகத்தை சொல்லி காட்டுகிறார். இந்த யூத சமூகம் தான் தங்கத்தையும் வெள்ளியும் சேர்த்து விட்டு அல்லாஹ்வுடைய பாதையில் செலவிடாமல் தடுத்தார்கள். பெருமை அடித்து அகம்பாவம் பிடித்து பொருளாதாரத்தை நேசித்தார்கள். நேசம் ஆதமுடைய மகனுக்கு இருக்கத்தான் செய்யும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இவனுக்கு தங்கத்தை ஒரு நீரோடை கொடுத்தா என்ன கேட்பான், கூடுதலாக இன்னொரு ஓடை கிடைச்சா பத்தாதா என்று அவன் பொருளாதாரத்தை நேசிக்கக்கூடியவனாதான் இருப்பான். அல்லாஹ்வுடைய வசனமே அதைத்தான் நமக்கு சான்று போகிறது. அல்காக்கு முத்தகாசுர் ஹத்தா ஜுர்துமுல் மக்காபிர், எது வரைக்கும் நீ நேசிப்ப? இவனை கொண்டு மண்ணறையில வைக்கிற வரைக்கும் இவனுக்கு இந்த பொருளாதாரத்தின் மீது இருக்கிற நேசம் குறையவே குறையாதுன்ட்டான் அல்லாஹ். இது ஜீனத்து, அது கண் கவரக்கூடிய நேசிக்கக்கூடிய பொருளாத்தான் அல்லாஹ் இதையெல்லாம் படைச்சிருக்கேங்கிறான். தங்கத்தை, வெள்ளிய, மான் மக்களை, விளை நிலங்களை. இப்படி இந்த மனிதனுடைய பலவீனத்தை அல்லாஹ் சொல்லிவிட்டு அதுல ஒரு ட்விஸ்ட் வைக்கிறான் பாருங்க நமக்கு. அதுதான் இந்த ஜக்காத் என்பது. ஒரு கட்டத்துல ரசூல்லா சொல்றாங்க, உனக்கு நீ என்ன விரும்புறியோ அதை நீ பிறருக்கு விரும்பாத வரை நீ இறை நம்பிக்கையானாலும் ஆக மாட்டேன்ட்டாங்க. இப்ப நம்முடைய தெருவுல வந்து நாம கொஞ்சம் செல்வந்த நிலையில இருக்கிறோம். ரொம்ப அடிப்படை வசதி கூட அத்தியாவசிய தேவையை கூட நிறைவேற்றாத ஒரு ஏழை இருக்கிறான். அவனை எப்படி நாம கண்டு கொள்ளாம கடந்து செல்றோம்? அதுதானே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஜக்காத்துங்கிற ஒன்று கடமை அல்லாஹ் ஏன் ஆக்குனா? மதீனாவிலிருந்து கிட்டத்தட்ட அன்சாரிகள் மக்காவிலிருந்து வந்த முஜாஹிர்களுக்கு வந்து உதவி செய்யாட்டி இன்னைக்கு வந்து இஸ்லாம் மார்க்கம் இந்த அளவுக்கு பரவி இருக்குமா? சொட்டியில பாதி கொடுத்தாங்க. என்ன வச்சிருந்தாங்களோ அதுல பாதி அன்சாரிகள் முஜாஹிர்களுக்கு கொடுத்தாங்க. நாடு துறந்து வந்த அவர்களுக்கு வந்து தியாகம் செஞ்சு கொடுத்தாங்க. அப்படியா நாம கொடுக்க சொல்றோம்? உங்களிடத்துல இருக்கக்கூடிய நூத்துக்கு ரெண்டரை சதவீதம் நீங்க வந்து தான தர்மமாக ஜக்காத்தாக ஒரு நபர் எட்டு நபருக்கு நீங்க கொடுக்காட்டி நீங்க என்ன செல்வந்தர்கள், நீங்க என்ன நிலையில இருக்கிறீங்க? அப்ப பொருளாதாரத்தை நீங்க நேசிக்கிறீங்க, வரம்பு கடந்து அதை நீங்க நேசிக்கிறீங்கன்னு தானே அர்த்தம். அல்லாஹ் சொல்கிறேன் சூரத்து தௌபா ஒன்பதாவது அத்தியாயத்துல அறுபதாவது வசனத்தை நீங்க எடுத்து படிச்சு பாருங்களேன். ஜக்காத் என்ற இந்த தொகையை கிட்டத்தட்ட நீங்க எட்டு நபர்களுக்கு கொடுக்கணும்.
அதுக்கு யார் சரியான ஆள்? நிர்வாகம். இந்த அமைப்பு இந்த இயக்கத்திடம் கொடுத்தா அந்த எட்டு நபருக்கு போய் சேருமா என்று நீங்கள் யூகித்து சிந்தித்து உங்களிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை எழுபதாயிரம் ரூபாய் இருந்தது என்று சொன்னால் நீங்க வெள்ளிக்கான நிசாபை அடைஞ்சிட்டீங்க. இது அல்லாமல் கூடுதல் எத்தனை லட்சம் நீங்க கோடியே வச்சிருந்தாலும் அதுக்கு கணக்கிட்டு இரண்டரை சதவீதம் நீங்கள் ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். எழுபதாயிரம் ரூபாய் தான் அடிப்படை, அதுதான் ஆரம்பம். அதுக்கு கீழே அறுபதாயிரம் ரூபாய் தான் இருக்குன்னா உங்களுக்கு ஜக்காத்து கடமை. நீங்கள் கொடுக்கறது வந்து யுன்ஃபிக்கு மிம்மா ரசக்னாக்கும், அல்லாஹ் சொல்றேன் யுன்ஃபிக்கு சாத்தி மின் சாத்தி வமன் குதிர ரிசுக்கு அலைகி, உங்களால இயன்றதை நீங்க முடிஞ்சதை தான தர்மமா செய்யுங்க. ரசூலுல்லாஹ் நடக்கிற தர்மத்தை எப்படி செஞ்சாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் தர்மம் செய்யறதுக்கு மட்டும் ஒண்ணும் இல்லைங்கிறாங்க. அப்படியா கடை வீதிக்கு போங்க, மூட்டை தூக்குங்க, அதுல வர்ற கூலியை கொண்டு ஜக்காத்துங்குது சதக்காவும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்கிறாங்க. நாங்க போவோம், மூட்டை தூக்குவோம், விறகு வெட்ட போவோம், காடுகள்ல போய் சுமப்போம், சுமந்துட்டு வருவோம், எங்களுக்கு ஒரு கையளவு பேரிச்சு தருவாங்க, நாங்க அதுல பாதி நாங்க சாப்பிட்டு பாதியை தர்மம் செய்வோங்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், என்ன ஒரு முன்மாதிரி! இன்னைக்கு நம்முடைய நிலை அப்படியா இருக்கு. என்ன சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம், சுகபோக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்மெல்லாம். நம்மெல்லாம் வந்து ஜ பொருளாதாரத்தை சேர்த்து யூதனுடைய சாயல்ல போயிட்டு இருந்தா எப்படி அல்லாஹ்வுடைய ரஹமத்து பர்க்கத்தும் கிடைக்கும்? மாறாக லகனத்து தான் கிடைக்கும். அதுதான் யூதனுக்கு கிடைச்சது. அவன் தான் தங்கத்தை வெள்ளியும் சேர்த்து ஜக்காத்து கொடுக்காம இருந்தா. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார் தங்கத்தையும் வெள்ளியும் சேர்த்தி கொண்டு அதற்கான ஜக்காத்தை கொடுக்கவில்லையோ அந்த பொருள் தூய்மை அடையாமல் நாளை மறுமையில் கொடிய பாம்பாக மாறி நான் தான் உன்னுடைய செல்வம், நான் தான் உன்னுடைய செல்வம் என்று அந்த மனிதனை தீண்டிக் கொண்டே இருக்குங்கிறான். இது அல்லாமல் தங்கத்தையும் வெள்ளியும் சேர்த்தி ஜக்காத்து கொடுக்காமல் அதை தூய்மைப்படுத்தாமல் மரணித்த மனிதனை அல்லாஹ் நாளை மறுமை நாளில் எழுப்பி அவன் சேர்த்திய செல்வத்தை எல்லாம் நரக நெருப்பில் போட்டு சூடிட்டு முகங்களிலும் முதுகுகளிலும் அல்லாஹ் தடவிக்கொண்டே இருப்பான். ஹாலிதீன ஃபீஹா, அதில் நிரந்தரமாக அந்த வேதனையை அவன் சுவைத்துக் கொண்டே இருப்பான். ஜக்காத்து கொடுக்காதவங்களுக்கு உள்ள நிலை ரசூலுல்லாஹ் பல கட்டத்தில் நமக்கு எச்சரிக்கை செய்யறாங்க. அல்லாஹ் நம்மளை வந்து எச்சரித்து சில வசனங்களை சொல்றோம். அப்ப நாமெல்லாம் என்ன சிந்திக்கணும்? நம்ம இடத்துல இருக்கக்கூடிய பொருள் செல்வம் தூய்மை அடைஞ்சிருச்சா? அதற்கான ஜக்காத்தை கொடுத்துட்டோமா? அப்ப ஜக்காத்து கொடுப்பதற்கு தகுதி என்ன? எழுபதாயிரம் ரூபாய் நம்ம இடத்துல இருந்ததுன்னா நீ ஜக்காத்து கொடுக்க தகுதி ஆயிட்ட. அஞ்சு ஆறு லட்ச ரூபாய் தங்கத்துக்கான மதிப்பு வந்தாதான் நான் ஜக்காத்து கொடுப்பேன்னு சொன்னா, இன்னைக்கு வந்து சமூகம் வந்து இன்னைக்கு பயங்கரமான வட்டியின் பின்னால போறதுக்கு காரணம் என்னங்க?
இன்னைக்கு வட்டிங்கிற ஒரு அகல பாதாளத்துல மூழ்கி இருக்கிற காரணம் என்ன? ஒரு குறிப்பிட்ட தொகையை நிர்ணயித்து அதை அடைந்தால்தான் நான் ஜக்காத்து கொடுப்பேன் என்று அதை அடைவதற்குள்ளே பல செலவுகளை செய்து அதை அடைவுடையாம ஆக்கி ஜக்காத்தை விட்டு தடுத்து மக்களையும் வந்து பெருங்குழியில நஷ்டவாளியாக ஆக்கி கொண்டிருக்கக்கூடிய சமூகம் எங்கே? இன்னைக்கு நாம எப்படி ஒரு திட்டத்தை அஜெண்டாவை கையில் எடுத்திருக்கிறோம்? மார்க்கத்தையுடைய நிலையை வந்து மக்களிடத்துல சொல்லும் வகையில எழுபதாயிரம் ரூபாய் இருந்தா ஜக்காத்து உனக்கு கடமையாயிடுச்சுன்னு அர்த்தம். ஜக்காத்து கொடுக்க நீ தகுதியாயிட்டேன்னு அர்த்தம். ரெண்டரை சதவீதம் அந்த கொடு, மிச்ச பொருளை தூய்மையாக்கு, என்னத்தையோ வாங்கு, என்னத்தையோ பண்ணு. இன்னி நீ மாதம் திருட்டக்கூடிய வருமானத்துல நீ ஜக்காத்து கொடுக்க தகுதியான காரணத்தால் அதுல இருந்து ரெண்டரை சதவீதம் கொடுத்துட்டே இருக்கணும். மாசம் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறியா, இருநூத்தி ஐம்பது ரூபாய் ஜக்காத்துக்கு ஒதுக்கு. கொடுத்தது தூய்மையாயிருச்சு. நீ வர்ற இன்கம்ல இருந்து ரெண்டரை சதவீதம் மரணிக்கும் வரைக்கும் ஒதுக்கு. ஒரு ஏழ்மையானவர்களை நாம் நாம் வாழக்கூடிய பகுதியில பார்க்க முடியுமா? ஒவ்வொரு செல்வந்தர்களும் இந்த நிலையில முடிவெடுத்தா இது ஜக்காத்துடைய நிலைப்பாடு. சரி, யாருக்கு இந்த ஜக்காத்து தொகை போகணும் என்று அல்லாஹ் எவ்வளவு தெளிவாக சூரத்துல் தௌபாலே பேசுகிறான் பாருங்க. அஹூது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்னம ஸதகாத்து லில் ஃபுகராய் வல் மசாகீன வல் ஹாமிலீன அலைஹா வல் முஅல்லிஃபத்து குலூபுஹும் வஃபி ரிகாப் வல் காரிமீன வஃபி சபீலில்லாஹ் வப்ன சபீல் ஃபரில்லத்த மினல்லாஹ் வல்லாஹு அலீமுன் ஹக்கீம். அல்லாஹ் சொல்கிறான், ஒரு எட்டு நபருக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஜக்காத் தொகை போக போகுது. உங்களிடத்துல எழுபதாயிரம் ரூபாய் ஜக்காத்துக்கு தகுதியாகி அதை நீங்க ஒரு நிர்வாகத்திடம் ஜக்காத்தான தொகை என்று சொல்லி கொடுத்தீங்கன்னு சொன்னா, நோன்பு காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இதுல வசூலிப்பதற்காகவே சில பேர் வருவாங்க. வர்றவங்க வந்து கரெக்டா அந்த தங்கத்துக்கு நூத்துக்கு ரெண்டரை சதவீதம் அஞ்சு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபா கையில இருந்தாதான் ரெண்டரை சதவீதம் ஒரு இருபதாயிரம் ரூபாய் ஜக்காத்துன்னு கொடுத்துட்டு போய் தூய்மையாக்கிட்டு போயிடுறாங்க. ஆனா நிலைப்பாடு என்ன, உன்னிடத்துல எழுபதாயிரம் ரூபாய் இருந்தாலே அதற்கான கணக்கிட்டு நீ ஜக்காத்து கொடுத்தரணும். நீ வரக்கூடிய இன்கம்ல எல்லாம் ரெண்டரை சதவீதம் கொடுத்து கொண்டே இருக்கணும் மரணிக்கு வரைக்கும். கொடுத்த வரைக்கும் தூய்மை, வரக்கூடிய இன்கம்ல இருந்து கொடுக்கணும். ஏன்னா கடமை ஆயிடுச்சு உனக்கு. அதற்கு கீழே இருந்தவங்களுக்கு தான் கடமை இல்லை. அந்த ஒரு எட்டு நபரை அல்லாஹ் சொல்கிறான், யாருக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஜக்காத்து போக போகிறது என்று அல்லாஹ் தெளிவுபடுத்தும் பொழுது, இன்னம சொதக்காத்தில் ஃபுக்கரா, அதாவது இந்த சதக்கா என்பது ஜக்காத் என்பது யாசிப்போருக்கு போகிறது. யாசிப்பவர்னா யாருங்க? அதாவது இருக்கிறவன் யாசிக்க மாட்டான் இல்லையா? இல்லாதவன் தான் அடுத்த வேளை உணவுக்கு வழி இல்லாதவன் தான் மக்களிடத்தில் யாசகம் கேட்டு வருவான்.
இந்த மிஸ்கின் சொல்றாங்களா இல்லையா, இவன் என்ன பண்ணுவான்? உணவுக்காக ஒவ்வொருவரிடம் கையேந்துவான். தன்னுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக அப்படி சுற்றி திரிந்து யாசகம் கேட்கக்கூடிய அந்த நபரை பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க கொடுக்கக்கூடிய ஜக்காத்துல ஒரு தொகை எடுத்து அவருக்கு கொடுங்க அல்லாஹ் சொல்றான். அடுத்தது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசுகிறான், லில் ஃபுக்கராயி வல் மசாக்கி, யாசிப்போருக்கும் ஏழைக்கும். ஃபுக்கரா என்றால் பக்கீர், ஃபக்கீர் சா, அதாவது ஒண்ணும் இல்லாமல் கிட்டத்தட்ட மிஸ்கின் போல. இந்த ஃபுக்கராவும் மிஸ்கீனும் அப்படியே வலம் வரக்கூடியவர்கள், யாசகம் கேட்டு கேட்டு வர வரக்கூடியவர்கள். இவர்களிடத்துல ஒண்ணும் இருக்காது. இந்த ரெண்டு பேர்த்துக்கு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு தொகை ஜக்காத்தை வந்து ரெண்டு பேர்த்துக்கும் கொடுங்க. இவருக்கு ஒரு தொகை, இவருக்கு ஒரு தொகை. எட்டு நபர்ல ஃபக்கீர் ஃபுக்கரா ஒண்ணு, மிஸ்கி எஸ் மசாக்கின் ஒண்ணு, இவங்க ரெண்டு பேரு. அடுத்து அல்லாஹ் சொல்றான், ஒரு ஹாரிமீன அலைஹா, அதை வசூலிக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு ஒரு தொகையை கொடுங்கிறாங்க. இந்த வசூல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இந்த ஜக்காத்தை வசூலிப்பதற்காகவே என்ன பண்ணாங்க, சில நபரை அனுப்பி வச்சாங்க. அவங்களுக்கு எட்டு பேர்ல அவங்களுக்கும் என்னது ஒரு தொகையை வந்து நீங்க ஒதுக்குங்க. அல்லாஹ் அனுமதித்த அந்த எட்டு நபர்கள் யாருன்னு பாக்குறோம். மிஸ்கீனு, ஃபக்கீருக, அப்புறம் அவள் ஹாரிமீன் அலைஹா, அதை வசூலிக்க செல்லக்கூடிய மக்கள். அடுத்தது அல்லாஹ் பேசுகிறான், அல்லிஃபத்து குலூப், இந்த உள்ளத்தால் ஈர்க்கப்பட்டு இந்த இஸ்லாம் மார்க்கத்துக்கு வர்றாங்க பாருங்க, அவங்க சில ஏழைகள் இருப்பாங்க. அவங்க வந்து வெளிப்படையா கேட்க மாட்டாங்க. அவங்களுடைய நிலையை அறிஞ்சு நாம என்ன பண்ணணும், யார் யார் அந்த நிலையில இருக்கிறா அப்படின்னு நாம தேடி போய் நான்காவது நபர் இவர், இவருக்கு ஒரு தொகையை கொடுக்கணும். கொடுத்தா வாங்க வாங்க மாட்டேன்னு சொல்றவங்க இருப்பாங்களா? எப்படா அல்லாஹ்வுடைய உதவி வரும்னு மறைமுகமா தொழுகையும் பிரார்த்தனையோடு அழுகையோடு இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் தேடி தேடி போய் நம்ம ஜக்காத்து கொடுக்கணும். இன்னைக்கு அவங்க தேடி வந்துட்டாங்க, இவன் ஜக்காத்து கொடுக்க மாட்டேங்கிறான். எப்படி இருக்கு பாருங்க நிலைப்பாடு. எப்படி அல்லாஹ்வுடைய மறைமுகமான பர்க்கத்து நம்ம இடத்துல இருக்கும், நான் சிந்தித்து பார்க்கணும் சகோதரர்களே. அடுத்தது அல்லாஹ் சொல்கிறான், வஃபி ரிகாபி வல் ஹாரிமீன வஃபி சபிலில்லாஹி வப்ன சபில். அதே நேரத்துல அடிமைகளை விடுதலை செய்வதற்கு நீங்க கொடுங்க. இந்த சிறைவாசிகள் இதுல வந்துருவாங்க. சிறைக்காக, மார்க்கத்திற்காக சிறை சென்றவர்கள், ஒரு நியாயத்திற்காக சிறை சென்றவர்கள், ஒரு நல்ல நோக்கத்திற்காக சிறை சென்றவர்கள் வந்து ரொம்ப சிறையில கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அவங்க குடும்பமெல்லாம் ரொம்ப பின்னடைவுல இருக்கும். அதை நாம தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ஒரு பங்கு கொடுங்க. இந்த எட்டு நபர்ல இவர் அஞ்சாவதா வர்றாரு. யாரு? அடிமைகளாக இருப்பவர். அடுத்தது கடன் பட்டிருக்காங்க பாருங்க, ஆறாவது, அவங்களுக்கு கொடுங்கிறாங்க. சில பேர் கடன் தொகை செலுத்த முடியாம சூ சூழல்ல சிக்கல்ல இருப்பாங்க. இன்னைக்கு சமூகமெல்லாம் வட்டிக்கு போறது பால் முக்காவாசி எண்பது சதவீதம் கடன் தாங்க. ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா கடனை வாங்குறான், குடும்பத்தோட போய் கிணத்துல குதிக்கிறான், குடும்பத்தோட விஷம் கொடுத்து மரணிச்சிடுறான், கதவை போட்டு தூக்கு போட்டு தொங்கிடுறாங்க.
ஏன் கடனை விட மானம் பிரச்சனை பெருசா இருக்கிறதுன்னு குடும்பத்தோட விஷம் குடித்து தற்கொலைன்னு எத்தனை அன்றாட செய்தித்தாள்ல பேப்பர்ல நாம பாக்குறோம். அப்ப இதுக்கெல்லாம் தீர்வு யாரிடத்துல இருக்கிறது? அல்லாஹ் நாடிட்டான், அது வேற. இருந்தாலும் அதற்கான ஒரு அழகிய வழிகாட்டுதலை முன்மாதிரியை இந்த சமூக மக்கள் செல்வந்தர்கள் செய்யணும், முன் வரணுமா இல்லையா? ஏன் இந்த பண்பு நம்மிடத்தில் இருக்கிறதா? இப்படி அடிமைகளையும் கடன்பட்டவர்களையும் தேடி தேடி போய் ஜக்காத் தொகை போயிருக்கா என்னைக்காவது துனியால? எப்படி வந்து இந்த சமூகத்தை நம்ம வந்து பாதுகாக்கிறது? அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், வஃபி சபீலில்லாஹி வப்ன சபீல், அல்லாஹ்வின் பாதையில் இதை நீங்க ஒரு பங்கு கொடுங்கிறான். ஆறு பேர்த்த முடிச்சு ஏழாவதா அல்லாஹ் சொல்ற அல்லாஹ்வின் பாதைக்காக எடுங்க அப்படிங்கிறான். அதாவது ஃபீ சபீலில்லாஹி வப்ன சபீல் என்றால் அல்லாஹ்வுடைய பாதையில் வருபவர்களுக்கும் அது பொருந்தும். அல்லாஹ்வுடைய பாதையில் வந்து அதை கிட்டத்தட்ட அதை செயல்படுத்துகிறார்களா இல்லையா, அதற்கு நிர்வாகிகளாக பொறுப்புகளாக இருக்கிறார்களா இல்லையா, அவர்களுக்கும் அது பொருந்தும். அல்லாஹ்வின் பாதைக்கு என்றால் அல்லாஹ்வுடைய பாதையில் யாரெல்லாம் வருகிறார்களோ, சகீதுகள், ஜிகாதுகள், மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய கல்வியாளர்கள், இப்படி வந்து அதுல வந்து சில பேர் இருப்பாங்களா இல்லையா, அவங்களுக்கு ஒரு பங்கு என்ன பண்ணுங்க, நீங்க அல்லாஹ்வின் பாதையில எடுத்து செலவு செய்யுங்க ஏழாவதாக. அடுத்தது எட்டாவதாக அல்லாஹ் சொல்றான், வபுன சபீல், நாடோடிகளுக்கு நீங்க கொடுங்கிறான். நாடோடி என்ற யாரு? இப்படி ஊர் ஊரா சுற்றி திரியிறாங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து இடமும் இருக்காது, பேரும் இருக்காது. அவங்கள பார்த்தாலே நம்ம தெரிஞ்ச குடும்பத்தோட வந்து டென்ட் போட்டு இருப்பாங்க. அவங்கள்ட்ட போதிய பொருளாதார வாழ்வாதாரம் எதுவும் இருக்காது. நாடோடிகளாக இன்னைக்கு இந்த இங்க கொஞ்சம் இருப்பாங்க, அங்க கொஞ்சம் இருப்பாங்க, ஒரு சின்ன சின்ன வியாபாரத்தை செஞ்சுட்டு இருப்பாங்க. இவங்களெல்லாம் வந்து நம்முடைய பார்வையில வந்து அவங்க வந்து இடம் இல்லாத அகதிகள் மாதிரி இருப்பாங்க. இவங்களை நாம கண்டறிந்து இவங்களுக்கு ஒரு பங்கு போகணும். இப்படி ஜக்காத்தை நாம கொடுக்கக்கூடிய தொகையை ஒரு பத்து செல்வந்தர்கள் கணக்கிட்டு அந்த தொகையை நாம வாங்கி வச்சு இந்த எட்டு நபருக்கு நாம பிரிச்சு கொடுத்தோம்னு சொன்னா சுபஹானல்லாஹ், கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன், எவ்வளவு மனநிறைவோடு அவங்க அதை வாங்குவாங்க. அவங்களுடைய பல தேவைகளை இந்த ஜக்காத் மூலம் நாம நிறைவேற்றலாமா இல்லையா? இதுதான் அல்லாஹ் சொல்லக்கூடிய வரம்புகள். இன்னைக்கு வியாபாரங்கிற பேர்ல வட்டியில மூழ்கி தானும் கெட்டு வனத்தையும் கெடுக்கிற பழமொழிக்கு இணங்க இன்னைக்கு செல்வந்தர்கள், பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் இந்த நாடுகளோடு பெரிய பெரிய அயோக்கியங்களோடு அட் அக்கிரம அட்டுழியக்காரங்களோடு கைகோர்த்து இன்னைக்கு வட்டிங்கிற பெரும் ஒரு வியாபாரங்கிற பேர்ல ஒரு படுகுழியில போய் விழுந்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் தகர்த்து எரிந்து முட்டுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் செல்வந்தர்கள் முன் வர வேண்டும் ஜக்காத்தை நிலைநிறுத்துவதற்கு. இந்த எட்டு நபர்களுக்கு கொடுத்து நம்முடைய சமூக மக்களை பாதுகாப்பதற்கு அல்லாஹ் காட்டிய ஒரு அழகிய வழிதான் இந்த இஸ்லாத்துடைய ஒரு தூணாக இருக்கக்கூடிய ஜக்காத். அதை நடைமுறைப்படுத்தி இன்ஷா அல்லாஹ் சமூகத்தை பாதுகாக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கிய புரிவான் என்று கூறி முதல் உரையை நிறைவு செய்கிறோம்.